வாங்க ஒரு Ramzan Nonbu Kanji எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அரிசி, கால் கப் பாசிப்பருப்பு ரெண்டையும் கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் நான் ஊற வைக்கலாம். அப்படியே நல்லா கழுவிட்டு ஊற வைக்கலாம். பச்சரிசி இது நம்ம வந்து ஜீரக சம்பா, பாசுமதி அரிசி எது வேணாலும் கூட போட்டுக்கலாம். நான் பச்சரிசி தான் போட்டிருக்கேன். ஊறட்டும் அரை மணி நேரம். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனு வெந்தயமும் ஊற வச்சுக்கோங்க. வாங்க குக்கர் அடுப்பில் இருக்குது, அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நல்லா காயட்டும். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போடுறேன். போட்டுட்டு அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ரெண்டு ஜீரகம், பிரியாணி இலை இதெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சதை அதில் போட்டு ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரே ஒரு தக்காளி பழம், கொஞ்சம் புதினா, மல்லி அதையும் இதில் போட்டுக்கலாம். மட்டன் வந்து கொ கொத்தி வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதை வந்து இதில் சேர்த்துக்குவோம். நூறு கிராம் இது போட்டுட்டு நீங்கள் இதுக்கு பதில் காய்கறி வேணாலும் பீன்ஸ் இதெல்லாம் போட்டுக்கலாம். பீன்ஸ் கேரட்டு கூட போட்டுக்கலாம். வெறும் கேரட் போட்டால் கூட நல்லா தான் இருக்கும். போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிக்குவோம். அது வரைக்கும் சிம்மில் இருக்கட்டும். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
நல்லா வதக்கிக்குவோம். இந்த கொஞ்சம் அந்த ஸ்மெல்லு போகிற அளவுக்கு வதக்கிட்டு அப்புறமா அரிசி சேர்க்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த அரிசி ஊற வச்சதை சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் ஊற வச்சோம்ல, அதையும் இதில் சேர்த்து சேர்த்துட்டு இந்த பவுலில் தான் அரிசி ஊற வச்சேன். அதில் வந்து ஒரு ஆறு கப்பு இப்போ தண்ணி விட்டுக்கலாம். கரெக்டாக இருக்குது, கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். அப்புறம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ குக்கரை மூடி நல்லா ஒரு ஆறு விசில் கிட்ட விடுவோம். ஒரு விசில் ஹையில் வச்சுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வைக்கலாம். ஹைலே வச்சு விட்டோம்னா மேலே அது தண்ணி வருதா என்னன்னு தெரில, அதுக்காக தான் சொல்கிறேன். விசில் வரட்டும். ஃபஸ்ட்டு ஒரு விசிலு ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இன்னொரு அஞ்சு விசில் வரட்டும். அஞ்சு விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். வாங்க, குக்கர் விசில் வந்து சவுண்டெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள் எப்படி நல்லா கொல கொலன்னு வெந்திருக்கு. இப்போ வந்து இதில் நம்ம கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் சுடு தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். நல்லா கடைஞ்சி விட்டுக்கோ. ஒரு கரண்டி வச்சு எடுத்துரும். வந்து தண்ணி சூடு பண்ணியிருக்கேன், கொஞ்சமாக ஊற்றி பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக அப்படியே அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்திருக்கு. இப்போ வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்குவோம். அதுதான் ரொம்ப முக்கியம். அது ஊற்றினோடனே எப்படி வாசம் சூப்பராக கமகமன்னு இருக்குது. நம்மளும் அல்லாவுக்கு படைச்சிட்டு பக்கத்தில் யாருக்காவது கொடுக்கலாம், நம்மளும் குடிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான், கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த தேங்காய் பாலையும் ஊற்றிடுறேன். நல்லா அதுக்கு வந்து ஒரு பெரிய மூடி தேங்காயை எடுத்து திருவி பால் எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நோம்பு கஞ்சி வச்சு குடிங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே மாஸ்க் இருக்குது. ஆனால் நிறைய வண்டியெல்லாம் போகிறனால போன வருஷம்லாம் கூட போய் வாங்கிட்டு வந்தேன். இப்போ இந்த கிடினஸ் வரனால நிறைய வண்டி ரொம்ப சல்லு சல்லுன்னு போகுதா, அதனால் அது எந்த டயத்துக்கு கொடுத்தாங்கன்னு தெரியல, அதனால் வாங்க போகலை. பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை வந்து குடிச்சு பார்த்துட்டு உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.